Hello friends, இன்றைக்கும் உங்களை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஆண்டவர் நம்மளுக்காக தந்திருக்கிற வாக்கு தத்தம் சங்கீதம் 119:114. அது என்னன்னு சேர்ந்து வாசிப்போமா? என் மறைவிடமும் என் கேடகமும் நீரே, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். எவ்வளோ அழகான வசனம். ஸோ ஒவ்வொரு நாளும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம அவருடைய வசனத்தை வாசிக்கிறது நம்மளோட அனுதின வழக்கம். அண்ட் அதுதான் நம்மளோட பழக்கமும். ஸோ ஒவ்வொரு நாள் அதிகாலையில் அவர் அவருடைய வசனத்தின் மூலமாக நம்மக்கிட்ட பேசுகிற தேவனாக இருக்கிறார். அவருடைய வசனம் தான் நம்மளுக்கு மறைவிடம், நம்முடைய கேடகம் அதுதான். ஏன்னா ஒவ்வொரு நாள் நம்ம வெளியே போகும்போதும் சரி, நம்முடைய வேலையிலையும் சரி, நம்ம ஒவ்வொருத்தரை சந்திக்கும் போது எத்தனையோ காரியங்களில் எப்படி எதிரிகள் நம்மளை தாக்குவாங்கன்றதே நம்மளுக்கு தெரியாது. அது ஒவ்வொரு காரியத்துலேயும் இருந்து அவருடைய வசனத்தை தியானிக்கிறதுனால மாத்திரம் அது நம்மளை காத்து கொண்டு வருகிறது. ஒரு கேடகமாக நம்முடைய வாழ்க்கையில் அது செயல்பட்டு வருகிறது. நம்மளுக்கே தெரியாது, ஏதோ நம்மளுடைய சொந்த முயற்சினால இதுலேருந்து நம்ம தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். பட் அது கிடையவே கிடையாது. நம்ம ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்கிறனால மாத்திரம்தான் அவருடைய வசனம் நம்மளை பாதுகாக்கிறதா இருக்கிறது. ஏன்னா அவருடைய வசனத்துக்கு அவ்வளோ பெரிய வல்லமை இருக்கிறது. ஒரு சின்ன இன்சிடென்ட் நம்ம பார்ப்போம் அப்படின்னா, ஒரு கோழி தன் குஞ்சுகளை எவ்வளோ அழகாக காக்கிறது நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு ஆபத்து வரும்போது அந்த சின்ன கோழி குஞ்சுங்களாம் வந்து அந்த தன்னோட அம்மா கிட்ட போயிட்டு அதோட செட்டைகளுக்கு அடியில் அதோட மறைவிடத்தை பெற்றுக்கொள்ளுது. அந்த அம்மா கோழியும் பார்த்தீங்கன்னா அதோட செட்டைகளை விரித்து அதுக்கு எவ்வளோ இடம் கொடுக்க முடியுமோ அந்த எல்லா கோழிகளையும் நல்லா அணைச்சி அந்த செட்டைகளுக்குள்ளா சிறகுகளுக்குள்ளா சேர்த்து அதுக்கு தேவையான பாதுகாப்பு தந்து அந்த தாய் கோழி வந்து ஒரு மறைவிடமாக இருக்குது. வர எல்லா இன்னல்கள்ல இருந்து எல்லா இக்கட்டுகள்ல இருந்து அந்த சின்ன கோழிகளை கோழி குஞ்சுகளை பாதுகாக்குது. அது போலதான் ஆண்டவரோட நம்ம இணைந்து வாழும்போது அவருடைய வசனத்தை தியானிக்கும் போது ஒவ்வொரு நாளும் அவருடைய வசனத்தின் மூலமா நம்மளை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார், நம்மளை தேற்றுகிற தேவனா இருக்கிறார், அண்ட் நம்முடைய மறைவிடமா இருக்கிறார். அவருடைய வசனம் மாத்திரம்தான் நம்மளை முற்றிலுமாய் மறைத்து நம்மளை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் அழகாய் நம்மளை நடத்தி கொண்டு வருது. இதை நீங்க நம்புறீங்க, இதை நீங்க விசுவாசிப்பீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா என் கூட சேர்ந்து இந்த பாடலை பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். அவரே நம்முடைய கேடகமும் நம்முடைய மகிமையுமாய் இருக்கிறார். எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர். எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர். அச்சமில்லையே, கலக்கமில்லையே, அச்சமில்லையே, கலக்கமில்லையே, வெற்றி தரும் கர்த்தர் நம்மோடு.
தோல்வி என்பது எமக்கில்லையே. சொல்வோமா? வெற்றி தரும், வெற்றி தரும் கர்த்தர் நம்மோடு, தோல்வி என்பது எனக்கில்லையே. சொல்லுங்க, கேடகம், கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. ஆண்டவர் நம்முடைய தலையை நிமிர பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அவரே நம்முடைய கேடகமாய் இருக்கிறார், நம்முடைய மறைவிடமாய் இருக்கிறார். அவருடைய வசனம் நம்ம வாசித்தது போல அவருடைய வசனத்திற்காய் காத்திருக்கும் போது அவருடைய வசனத்தின் மூலமாவே நம்மோடு இடைப்படுகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய வசனத்தை அனுப்பி நம்மளை பாதுகாக்கிற தேவன் அவர், நம்மளுக்கு விடுதலை தருகிற தேவன் அவர். தைரியமாயிருங்கள், அவருடைய வசனத்தினால் இன்றைக்கு நம்மளை அவர் தேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென்.